வணக்கம், நான் dr joseph Gnanaraj. இது டாக்டர் லாஜிக் த்ரீ சிக்ஸ்டி, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். ஒரே இடைய ரெண்டு பேர் குறைக்கிறாங்கங்க. ஒருத்தர் ஆரோக்கியமாக மாறுறாரு, இன்னொருத்தர் மெதுவாக பலவீனமாக மாறுறாரு. வெயிட் மெஷினை இருவருக்கும் ஒரே நம்பரை தான் காட்டுது. ஆனால் அவர்களோட ஃப்யூச்சர் ஒரே மாதிரி கிடையாது. இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்னு நீங்களே கண்டுபிடிப்பீங்க. அதுக்காக கடைசி வரை பாருங்கள். ஏன்னா பல பேர் செய்கிற இந்த ஒரு மிஸ்டேக் தான் வெயிட் லாஸை டேஞ்சரஸாக மாற்றுது பல நேரத்தில். பல பேருக்கு ட்ரெஸ் லூஸ் ஆகுது, வெயிட் ஸ்கேல் நம்பரில் குறையுது, ஆனால் சீக்கிரம் சோர்வாகிடுறாங்க. படிக்கட்டு ஏறும்போது மூச்சு திணறுது, கை காலில் ஸ்ட்ரென்த்து குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி வெயிட் லூஸ் பண்ணுறது சக்ஸஸ் இல்லைங்க, இது ஒரு வார்னிங் பெல். இதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் வெயிட்டை குறைக்கலாம், பலத்தையும் காப்பாற்றலாம். அதுக்கு முன்னாடி இந்த obesity ஏன் சீரியஸான பிரச்சனைன்னு பார்ப்போம். ஒபிசிட்டிங்கிறது, அதாவது உடல் பருமனாக இருக்கிறதுங்கிறது ஒரு அழகு பிரச்சனை மட்டும் இல்லை, இது ஒரு கிரானிக் மருத்துவ பிரச்சனை. இதனால் நமக்கு இருதய கோளாறு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இருதயத்தில் மாரடைப்பு, இருதயம் செயலிழத்தல் இது போன்ற நோய்களும், சர்க்கரை வியாதி, அது உயர் இரத்த அழுத்தம், ஸ்ட்ரோக்கு, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அதாவது மூட்டு வலி, தூக்கத்தில் பிரச்சனை, ஸ்லீப் ஆப்னியா, இதை மாதிரி பல பிரச்சனைகள் இந்த உடல் பருமனால் நமக்கு வர்றது உண்டு. இதை குறைக்கிறதுக்கு பலர் டயட் இருக்கிறாங்க, வாக்கிங் போகிறாங்க. ஆனால் அது மட்டும் நிறையா பேருக்கு பத்துறதில்லை. அதனால தான் weight loss ட்ரீட்மெண்ட்டுன்னு இப்போ அதிகமாக glp one medications எடுத்துக்கிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்தியாவில் ozempic, ரிபல்சஸ் அது போன்ற மருந்துகள் டயபிட்டிஸ்க்கு மட்டுமல்லாமல் உடல் பருமனை குறைப்பதற்கும் நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. இந்த ஊசிகள் எப்படி உங்களுக்கு உடம்புல எடையை குறைக்குதுன்னு பார்ப்போம். அது என்ன செய்யுதுன்னா, உங்கள் பசியோட வால்யூம் நாபை குறைக்குது. அதாவது வயிறு நிறையிறதுக்கு முன்னாடியே பிரெயினுக்கு உங்கள் வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு இந்த மருந்துகள் சிக்னலை கொடுக்குது. உங்கள் வயிற்றிலிருந்து குடலுக்கு போகிற உணவின் நேரத்தை அதிகரித்து உங்கள் வயிற்றிலேயே உங்கள் உணவை அதிக நேரம் தங்க வைக்கிறது. அதனால் என்ன ஆகும்னா உங்கள் வயிறு நிறைந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அடுத்து உங்களுக்கு சாப்பிடணுங்கிற கிரேவிங்ஸும் குறையும். இதனால் இந்த மருந்துகள் போடுறதுனால ஒருவருக்கு ஐந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதம் வரை weight loss ஆக வாய்ப்புகள் உண்டு. இது பலருக்கு கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் யாரும் பேசாத ஒரு உண்மை என்னென்னா, இந்த மாதிரி வேகமாக வெயிட்டு குறைக்கிறதுனால நமக்கு என்ன அபாயங்கள் வரும் அப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவதாக, நம்ம வெயிட்டை குறைக்கும் போது அளவு கேலரிஸை மட்டும் நம்ம குறைக்கிறது இல்லை, அதோடு சேர்த்து நம்ம நியூட்ரியன்ஸையும் நம்ம குறைச்சிட்றோம். இந்த நியூட்ரியன்ஸை குறைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அதாவது புரதச்சத்து, calcium, vitamin D, vitamins, minerals இது போன்ற எல்லா ஊட்டச்சத்துக்களையும் நம்ம குறைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, உங்கள் உடம்புல மசில்ஸ் குறையுது. ஒருவருக்கு அவர் எடை குறையிறதுல இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மசில்ஸ் தான் குறையுது, மீதி எழுபது சதவீதம் தான் ஃபேட் குறையுது. ஸோ நம்ம வெயிட்டை குறைக்கும் போது ஃபேட்டு மட்டும் குறையலை, நம்ம மசில்ஸும் குறையுது. இது ரொம்ப குறைஞ்சா இதை மெடிக்கலாக நம்ம சார்கோபீனியா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மசில்ஸ் போனால் என்ன, எனக்கு தான் வெயிட்டு குறையுதுல அப்படின்னு பலர் கேட்பீங்க. மசில்ஸ் போனால் என்ன ஆகும்னா, உங்கள் உடம்பு ரொம்ப வீக் ஆகும், உங்களோட Metabolism குறையும், உங்கள் உடம்புல எனர்ஜி குறையும். இதுதான் வெயிட் லாஸை டேஞ்சரஸாக மாற்றுற பாயிண்ட்டு. உங்கள் மசில்ஸ் தாங்க அந்த ஜாயின்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுது, நீங்கள் கீழே விழுகாமல் ப்ரிவெண்ட் பண்ணுது, உங்கள் போன்ஸை ஸ்ட்ராங்காகவும் வச்சுருக்கு. உங்கள் மசில்ஸ் போனால் உங்கள் ஜாயிண்ட்டும் போன்ஸும் வீக் ஆயிரும். சைலண்ட்டாக ஆஸ்டியோபோரோசிஸுங்கிற நோய், அதாவது எலும்பு தேய்மான நோய் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. இதனால் பலருக்கு என்ன ஆகும், கீழே விழுகிற அபாயம், கீழே விழுந்தால் எலும்புகள் உடையிற அபாயம் வெயிட் லாஸோடு சேர்ந்து வரும். ஆனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமா? கட்டாயம் முடியும். எப்படின்னு பார்ப்போம். இப்போது ஒரு முக்கியமான கேள்வி, என் மசில் குறையுதா இல்லையான்னு எப்படி தெரியும்னு கேட்கலாம் நீங்கள். இதுக்கு ஒரு ஆன்சர் இருக்குது. உங்கள் கிரிப் ஸ்ட்ரென்த், அதாவது உங்கள் கைப்பிடிப்பு வலிமை. இது வெறும் கை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, இது உங்கள் மொத்த தசை பலத்தோட ஒரு மிரர். weight loss போது மசில் சைலண்ட்டாக குறைய ஆரம்பிக்கும் போது முதல்ல பாதிக்கப்படுறது இந்த கிரிப் ஸ்ட்ரென்த்து தான். இதை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, இந்த கிரிப் ஸ்ட்ரென்த்துங்கிறது நீங்கள் வீட்டிலேயே செக் பண்ண ரெண்டு டெஸ்ட்டு சொல்கிறேன். ஒன்று வந்து ஃபார்மர்ஸ் கேரி. இரண்டு கைகள்லையும் உங்களால் டம்பலையோ இல்லை வெயிட்டான பொருட்களையோ தூக்கிட்டு ஒரு நிமிடம் நடக்க முடியும்னா உங்கள் கிரிப் ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். நாற்பது செகண்டுக்கு மேலே உங்களால் தூக்கிட்டு நடக்க முடியல அப்படின்னா உங்கள் கிரிப் ஸ்ட்ரென்த்து வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி டெட் ஹேங் டெஸ்ட், புல்லப் பாரில் கால் தரையில் படாமல் தொங்கணும். ஆண்கள் ரெண்டு நிமிடமும் பெண்கள் தொண்ணூறு செகண்டுக்கு மேலேயும் தொங்கினா உங்கள் கிரிப் ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வெறும் கிரிப் டெஸ்ட் மட்டும் இல்லை, உங்கள் ஷோல்டர், போஸ்டர், உங்கள் கோர் ஸ்ட்ரென்த்து எல்லாத்தையும் கணிக்கிற ஒரு டெஸ்ட். இந்த ரெண்டு டெஸ்ட்லேயும் நீங்கள் ஃபெயில் ஆனால் weight loss கரெக்டான டைரக்ஷனில் இல்லைன்னு மட்டும் தெரியுது.
இப்போது இப்படி வீக் ஆகாமல் எப்படி வெயிட்டை குறைக்கலான்னு பார்ப்போம். நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் புரோட்டீன் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதாவது உங்கள் உணவில் புரோட்டீன் அளவு எவ்வளோ இருக்கணும்னா, இந்த புரோட்டீன்ஸ் வந்து ஒரு நேர உணவில் உங்கள் உள்ளங்கை அளவு புரோட்டீனாக இருக்க வேண்டும். இந்த புரோட்டீன் வந்து முட்டையிலேருந்து வரலாம், இல்லை மீன்கள், கோழி, இல்லை தயிர், இல்லை பருப்பு வகைகள், இதிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே இந்த புரோட்டீனை முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட்ஸ் போங்க. அரிசி, ப்ரெட்டு, சப்பாத்தி இதுக்கெல்லாம் முன்னாடி முட்டையோ சிக்கனையோ மீனையோ சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கார்போஹைட்ரேட் சாப்பிட்ற அளவும் குறையும், உங்கள் புரோட்டீனும் உடம்புல குறையாது. அப்புறம் வெறும் புரத சத்து மட்டும் பத்தாது, நீங்கள் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும். அதாவது வாரம் மூணு நாட்கள் நீங்கள் உங்கள் மசிலை ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும். இதை இதுக்கு நீங்கள் ஜிம்முக்கு தான் போய் எக்ஸசைஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டிலையே தோப்புக்கரணம் போட்டு உங்கள் கால் தசைகளை நீங்கள் வலுப்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி சேரில் உட்கார்ந்து உட்கார்ந்து எலும்பு எழும்புனீங்கன்னா கூட உங்கள் கால் தசைகள் வலுப்படும். அதே மாதிரி கீழே படுத்து தண்டால் எடுக்க முடியலன்னா ஒரு சுவரில் சாஞ்சிட்டு கூட நீங்கள் புஷ்அப்ஸ் தண்டால் எடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ கடைகளில் ரெசிஸ்டன்ஸ் பேண்ட்ஸ்னு கிடைக்கிது. ஒவ்வொரு வெயிட்லேயும் ரெசிஸ்டன்ஸ் பேண்ட்ஸ் கிடைக்கிது. அதை வாங்கி உங்கள் வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணலாம். சின்ன சின்ன டம்பல்கள் வச்சு எக்ஸசைஸ் பண்ணலாம். இதன் மூலம் உங்கள் மசில்ஸ் தசைகளை வலுவாக வைத்து கொள்ள முடியும். இந்த சார்கோபீனியாங்கிற நோயையும் கட்டுப்படுத்த முடியும். வெயிட் ட்ரைனிங் மட்டும் பத்தாது, வாக்கிங்கும் சேர்ந்து பண்ணணும். ஒரு நாளைக்கு முப்பது நிமிடமாவது வேகமாக நடங்கள். இதனால் என்ன தெரியுதுன்னா, நம்ம சரியான அளவு ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம மசில்ஸையும் ட்ரைனிங் பண்ணி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணி ரெகுலராக பண்ணோம்னா வெயிட்டு குறைஞ்சாலும் மசில்ஸும் போனும் சேஃபாக இருக்கும். ஸோ weight loss medications, அதாவது ozempic, இந்த ரிபல்சஸ், இதெல்லாம் உங்கள் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணாது, ஹேபிட்ஸ் தான் டிசைட் பண்ணும். ஏன்னா எடை குறைப்பு உங்களை ஆரோக்கியமாக்கணுமே தவிர பலவீனமாக்க கூடாது. இதுவரை என்னோடு இணைந்ததற்கு நன்றி. நான் dr joseph ஞான்ராஜ். இது டாக்டர் லாஜிக் த்ரீ சிக்ஸ்டி, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நன்றி, வணக்கம்.